ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறையா சொந்தங்கள் கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு லோ பட்ஜெட்டில் two B H K with bike பார்க்கிங்கோட வீடு கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அமைன்மெண்ட்டும் கொண்ட நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போய் அந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் வச்சுக்கோங்க. நார்த் ஃபேஸிங் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த வீட்டை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நச்சுன்னு two B H K with bike பார்க்கிங்கோட கட்டி அமைச்சிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைடுங்க, ஈஸ்ட் ஃபேஸ் என்ட்ரன்ஸுங்க. குடிநீர் இணைப்பு இருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஆறு வருட பழைய வீடுங்க. பைக் ஒரு மூணு பைக் தாராளமாக நிப்பாட்டலாங்க. பைக் பார்க்கிங் இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. One side wall painting work பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுக்கு பத்துங்க சைஸில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் கொடுத்து டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்க சைஸில் லாப்ட் ட்ராக் விண்டோஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா பேப்பரும் பக்காவாக இருக்குது. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. தண்ணி தொட்டியும் அதே மாதிரி மோட்டரெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஷிங் வாஷிங் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் இன்டீரியர் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேற்றே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை பட்ஜெட்டில் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு காந்தி மாநகரில் இந்த வீடு இருக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாட்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மண்டியில் ப்ரைம் லொக்கேஷன் கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு two B H K பைக் பார்க்கிங்கோட வீடு விற்பனை வந்துருக்குங்க.